Praise the Lord. சீராக்கின் நான் ஞானம் அதிகாரம் முப்பது, இறை வார்த்தை பதினாறு. உடல் நலத்தை விட உயர்ந்த செல்வமில்லை, உள்ள மகிழ்ச்சியை விட மேலான இன்பமில்லை. எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இரக்கத்தின் அரசரே, உம்மை நாங்கள் ஆராதிக்கிறோம். எங்களை குணமாக்குபவரே, உம்மை நாங்கள் ஆராதிக்கிறோம். எங்களது உயிரை காப்பவரே, உம்மை நாங்கள் ஆராதிக்கிறோம். என் குற்றங்களை எல்லாம் மன்னித்து என் நோய்களை எல்லாம் குணமாக்குபவரே, உம்மை நாங்கள் ஆராதிக்கிறோம். கேடு வரும் நாளில் என்னை தமது கூடாரத்தில் மறைத்து வைப்பவரே, உம்மை ஆராதிக்கிறோம். தாய் தந்தை கைவிட்டாலும் என்னை கைவிடாதவரே, உம்மை நாங்கள் ஆராதிக்கிறோம். சாவின் வாயினின்று எங்களை விடுவித்தவரே, உம்மை ஆராதிக்கிறோம். என் பாவங்களை எண்ணாதிருப்பவரே, உம்மை நாங்கள் ஆராதிக்கிறோம். என் பொருத்தனைகளை நீர் கேட்டதற்காக உம்மை நாங்கள் ஆராதிக்கிறோம். எங்கள் மேல் அக்கறை கொள்பவரே, உம்மை நாங்கள் ஆராதிக்கிறோம். என் புலம்பலை ஆனந்த களிப்பாக மாற்ற செய்தவரே, உம்மை ஆராதிக்கிறோம். என் பக்கம் இருப்பவரே, உம்மை ஆராதிக்கிறோம். எல்லா பயத்தையும் நீக்குபவரே, உம்மை ஆராதிக்கிறோம். என் உள்ளத்து விருப்பங்களை எனக்கு அருள் செய்பவரே, உம்மை நாங்கள் ஆராதிக்கிறோம், ஆராதிக்கிறோம், ஆராதிக்கிறோம். ஆண்டவரே அப்பா, நீ நல்லவர் ஐயா. அப்பா, அந்த இரவு பொழுதை அப்பா எங்களோடு அப்பா நான் இணைஞ்சு ஜெபிக்கிறோம் பிள்ளைகளையும் அப்பா எங்களையும் உம்முடைய கரங்களை நாங்கள் ஒப்பு கொடுக்கிற சுவாமி. அப்பா ஆண்டவரே, நாங்கள் கூடி ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எங்கு ஒரு மனம் உண்டோ அங்கே விடுதலை உண்டுன்னு சொன்னீங்களா அப்பா, நாங்கள் ஒருமனப்படுகிறோம் ஆண்டவரே. இந்த நாளில் கொடுத்த இந்த இறை வார்த்தையின்படி ஆண்டவரே, உடல் நலத்தை விட உயர்ந்த செல்வம் இல்லை, உள்ள மகிழ்ச்சியை விட மேலான இன்பமில்லை என்று சொல்லி ஒரு அருமையான இறை வார்த்தையை நீர் கொடுத்ததற்காக எமக்கு நன்றி ஆண்டவரே. முதலாவது எங்களுக்கு உடல் சுகம் தேவை ஆண்டவரே. அப்பா எங்க அப்பா எங்களோடு இணைந்து ஜெபிக்கிற உன் பிள்ளைகளுக்கு அப்பா எல்லா விதமான பலவீனங்களை நீக்கி போட்டு பலத்தால் இடை கட்டும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம்ப்பா. உடல் நலத்தை விட உயர்ந்த செல்வம் எதுவுமே இல்லைப்பா. அநேகப்பா அப்பா பணம் காசு இருந்தாலும் ஆண்டவரே எப்பேற்பட்ட பலவீனத்தையும் ஆண்டவரே ஏசப்பா எங்களால் தாங்க முடியாதே சுவாமி. மனம் இறங்கிய ஆண்டவரே அப்பா உடல் பலவீனத்தோடு இருக்க பிள்ளைகளுக்கு தேவன்தாமே சுகம் தரும்படியாய் பலன் தரும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. மருத்துவமனையில் இருக்க பிள்ளைகளை ஒப்புக்கிறோம்ப்பா. வீட்டில் படுத்த படுக்கையாக இருக்க பிள்ளைகளை ஒப்புக்கிறப்பா. இன்னும் சிறு சிறு நோய்களோடு பலவீனத்தோடு இருக்க பிள்ளைகளெல்லாம் உடைய கரங்களில் ஒப்பு கொடுக்கிற சுவாமி.
அப்பா ஆண்டவரே, எவ்வளோ செல்வ செழிப்பு இருந்தாலும் ஆண்டவரே அப்பா எல்லாவற்றையும் அனுபவிக்க வேண்டும் என்று சொன்னால் முதலாவது உடல் நலமாக இருக்க வேண்டும் சுவாமி. அப்பா உடல் சுகத்தை கொடுங்கப்பா. அப்பா எப்பேற்பட்ட பலவீனத்தோட பிள்ளைகள் இருந்தாலும் ஆண்டவரே நானே உன்னை குணமாக்கும் ஆண்டவர்னு சொன்னீங்களப்பா, நீங்கள் தொடுங்கப்பா. அப்பா பிள்ளைகள் எந்த இடத்துல இருந்தாப்பா நீ சமீபத்திற்கு மாத்திரமல்ல தூரத்துக்கு தகப்பனா இருக்கிறப்பா. இந்த நேரத்திலப்பா யார் யாரெல்லாம் பலவீனத்தோடு இருக்கிறார்களோ அப்பா அவர்கள் எல்லாரும் தொடும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. நீ தொட்ட யாவரும் நலமடைந்தார்கள் சுகமடைந்தார்கள் சொல்லி நாங்கள் வேதத்தில் வாசிக்கிறோம்ப்பா. பா க கூட கண் பார்வை தெரியாதவர்களுக்கு ஆண்டவரே நீர் பார்வை கொடுத்த தகப்பன் ஆண்டவரே, செவிடர்களை கேட்க வைத்த தகப்பனப்பா, முடவர்களை நடக்க வைத்த தகப்பன் ஆண்டவரே, ஊமையா இருந்தவர்களை பேச வைத்த தகப்பன் ஆண்டவரே, அப்பா கூனியா இருந்தவர்களை நிமிர வைத்த தகப்பன் ஆண்டவரே, காய்ச்சலாய் படுத்த படுக்கையாக இருந்தவர்களை ஆண்டவரே சுகம் கொடுத்த தகப்பன் ஆண்டவரே, தொழுநோயாளுக்கு சுகம் கொடுத்த தகப்பன் ஆண்டவரே, அப்பா எத்தனை பலவீனோடு இருந்தவங்களுக்கெல்லாம் கூட ஆண்டவரே பெரும்படல பின்னுக்கு நீங்கள் சுகம் கொடுத்தீங்க ஆண்டவரே. அப்பா மரித்தவர்களை உயிரோடு எழுப்பின தகப்பன் ஆண்டவரே, இந்த நாளில் அப்பா பலவீனத்தோடு இருக்க பிள்ளைகளை நீங்கள் தொடும்படியாய் ஆண்டவரே அப்பா ஆண்டவரே இயேசுராஜா நீங்கள் தொட்டு சுகம் தரும்படியாய் நாங்கள் இந்த நேரத்தில் நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. நம்பிக்கையோடு ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. அப்பா ஆண்டவரே அப்பா இந்த நாள்லப்பா அப்பா நீர் சுகம் தரும்படியாய் பலன் தரும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. உள்ள மகிழ்ச்சியோட மேலான இன்பம் இல்லைன்னு சொன்னீங்களப்பா. அப்பா எங்கள் உள்ள மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் அப்பா எங்கள் உடல் சுகமாக இருக்க வேண்டும் அப்பா. எங்களுக்கு முதல் தேவை அதுதான் ஆண்டவரே. எங்களுக்கு உடல் நலமாக இருந்தால் தான்ப்பா மற்ற காரியங்கள் செய்ய முடியும் ஆண்டவரே. மனம் இறங்குங்கப்பா. சிறு பிள்ளைகள் முதல் பெரியவர்கள் வரை ஒவ்வொருமுடைய பாதப்படல அர்ப்பணிக்கிற சுவாமி, நீங்கள் நீங்கள் படைத்த தெய்வம் ஆண்டவரே, எங்களை உண்டாக்கின தகப்பனப்பா. அந்த உள் உறுப்புகள் வெளி உறுப்புகள் எல்லாம் நீங்கள் படைச்சதப்பா. நீங்கள் தொடுங்கப்பா. நீங்கள் ஒரு வார்த்தை சொன்னால் போதும் ஆண்டவரே, நீங்கள் சொல்லாகும் நீங்கள் கட்டட நிற்கும் ஆண்டவரே. தொடுங்கப்பா. உச்சம் தலைமை உள்ளங்காலர் ஓடுகிற நாடி நரம்பு தசை நார்கள் எலும்பு மச்சைகள் எல்லாவற்றும் பரிசுத்த ரத்தம் ஊடுருவி பாய்ந்து இந்த நேரத்தில் சுகம் தந்து பலன் தந்து பிள்ளைகளை ஆசீர்வதிக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம்ப்பா. ஒவ்வொருவரும் நீங்கள் ஆசீர்வதிங்க. நீங்கள் தொட்டதற்காய் நன்றி, நீங்கள் சுகம் கொடுத்ததுக்காய் நன்றி அப்பா. துக்கத்தில் இந்த இரவு பொழுதில் அயர்ந்த நித்திரை கொடுங்க. அதிகாலையில் நம்ம தேடமை கண்டடைய உமக்கு நன்றி செலுத்த கிருபை செய்யுங்க. இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் ஜெபித்து ஜெய எடுக்கிறேன். எங்கள் ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.